ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து என்னென்னா உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகு, காரத்துக்கு ரெண்டு மிளகாய், கொஞ்சம் புளி. இதை வறுத்து எடுத்து வச்சுக்கிடுவோம். கருவேப்பிலை, மிளகு, உளுந்தப்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, கொஞ்சம் புளி, அதை எண்ணெயில் போட்டு வச்சுக்கிடுவோம். இது கருவேப்பிலை கொஞ்சம் எண்ணெயில் வறுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே இப்போ வறுத்து அரைச்சி அரைச்சிருவோம். இப்போ அரைச்சா நான் அரைச்சிட்டு பொடியாக செஞ்சுருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நம்ம வந்து எடுத்து எடுத்து பிள்ளைங்க கீழே போட்டுருவாங்க. இது மாதிரி அவங்களுக்கு லன்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை வந்து பொடியாக பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். வெங்காயம் இருக்குது, ஓகே, பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். எண்ணெய் காயட்டும். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, எண்ணெய் லைட்டாக காயட்டும், வந்துடுவோம். மிக்சி சாரில் எல்லாத்தையும் போட்டுருவோம்.
நல்லா மணமாக இருக்குது கருவேப்பிலை கருவேப்பிலை சாதம் இருக்குது. இதில் நான் கொஞ்சம் வந்து புதினாவும் இருந்துச்சு, மல்லித்தழையும் இருந்துச்சு, அதையும் வறுத்து ஆட் பண்ணிக்கிறேன். செம்ம மணமாக இருக்குது. சுகரு எல்லாத்தையுமே கருவேப்பிலை ரொம்ப நல்லது. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையிலலாம் எங்கள் வீட்டில் கருவேப்பிலை துவையல் தான் அரைச்சி கொடுப்பாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, எங்கள் அத்தாச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க, ஸ்கூல் வீட்டு வந்தால் சொல்லுவாங்க, உங்கள் அம்மா உங்களுக்கு மருதாணி அரைச்சி வச்சுருக்காங்க இன்னைக்கு. வாருங்கள், அரைச்சிட்டோம். யாருமே இன்னைக்கு காணோம் லைவ்ல. ஏன்னா சட்டி காஞ்சிச்சு, அதனால எல்லாமே தனித்தனியாக எடுத்து வச்சிட்டோம். கடலைப்பருப்பு போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தோல்லாம் எடுத்துடணும்.
கடலப்பருப்பு, உளுந்து, நெடக்கடலை, வரமிளகா. முடியெல்லாம் நல்லா வளரும் குழந்தைங்களுக்கு. வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு கொடுங்க, பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம்.
நான் அந்த பேப்பர்லாம் வந்து எழுத முடியாது. பசங்க போன பேப்பர் வச்சு விளாண்டு எழுதுவானா? போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரி போயெல்லாம் வாங்கலாம், கிளம்புங்க, தண்ணி அடைங்க, டிவி ஆஃப் பண்ணுங்க.
பேப்பர்லாம் எழுதணும்னா நான்லாம்
சூப்பராக இருக்குது, நல்லா ட்ரை ஆகட்டும்.
புது பேப்பர் வாங்கினா நான் கடைக்கு போய் என்னால் வாங்க முடியாது.
கருவேப்பிலை சாதம் சால்ட்டு போடுவோம்.
ஒரு வேலையும் பார்த்துக்காது. தனியாக அரைச்சிட்டு வராங்க, முடியாது.
சால்ட்டு போட்டாச்சு.
எப்படி அரைப்பாங்க?
நல்ல மணமாக இருக்குது.
தண்ணி நிறைய போடு.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் போடுவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறத ஆல்ரெடி நம்ம வந்து வறுத்து வச்சிருக்கனால கொஞ்சமாவே நல்லா தொக்கு இதாகும். முன்னாடி இன்னொரு இது வந்து நான் பச்சையாக தான் அரைப்பேன். இப்போ வந்து வறுத்து அரைச்சிருக்கனால இன்னும் சூப்பராக இருக்குது. எண்ணெய் பிசு பிசு போட வந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். பாருங்க, சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல். கண்ணுக்கு ரொம்ப எல்லா ஐட்டமும் இது ரொம்ப நல்லது. உடம்புக்கு எல்லா வியாதியையும் தீர்க்க வேண்டிய மருத்துவ குணத்திலும் இதுலேயும் ஒரு சிறந்த குணம் இந்த சாதம் இன்னைக்கு நமக்கு. ஆ செம்ம மனம், மனமும் மனம் சூப்பரான மனம். என்ன
காசு வாங்கி நானும் வேணுமா? நான் கொஞ்சம் வந்தேன்.
சண்டை போட்டுக்கிறாதீங்க. சூப்பராக இருக்கு. இந்த மாதிரிலாம் சுவையாக இருக்குது, மணமாக இருக்குது. எண்ணெய் கிறிஸ்பி எண்ணெயோடு வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
என்னது இது?
கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னது இது?
கருவேப்பிலை. இப்போது என்ன க பேக்கெல்லாம் போட்டிருக்கேன்? சரி தள்ளு தள்ளு, உனக்கு தோசை தான் போ. கண்ணு நல்லா போன்னு பார்க்கணும்னா இந்த சாதம் சாப்பிடுங்க, கண்ணுக்கு குளிர்ச்சியா. சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே பாய் மக்களே. யாருமே காணும் லைவ்ல, ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். ம் போக கிளம்புவோமா? Okay bye.